Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பராக ஒரு Thavasu Pillai பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அது அவர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஆனால் பிரியாணி மசாலாவே யூஸ் பண்ணாமல் பிரியாணி பண்ணார், செம்ம டேஸ்ட்டாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு அரை கிலோ பூண்டு, அரை கிலோ இஞ்சி. ஆனால் அவர் அவ்வளோத்தையும் போடல, பாதி சால்னாக்கு போட்டார். மல்லி இலை, புதினா எல்லாம் எடுத்து வச்சுருக்காரு. 2 கிலோ தக்காளி, மிளகாய், பல்லாரி, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காரு. இதெல்லாம் நம்ம தான் பிரியாணிக்கு ஆட் பண்ண போகிறோம். 10 கிலோ அரிசிக்கு 10 கிலோ கறி, மட்டன் மசாலா, மல்லி, சிக்கன் மசாலா எல்லாமே இப்போ ஆட் பண்ணார். ஆனால் எல்லாமே அவர் எப்படி ஆட் பண்ணுறாருன்னு நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் ஒரு இந்த தட்டளவு நல்லா சூப்பராக எடுத்து வச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் போட்டால் தானே நல்லா வாசமாக இருக்கும், அதனால் நிறையவே எடுத்துக்கிட்டார். இந்த 10 கிலோ கறியை நம்ம எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம வத்தல் பொடி ஆட் பண்ணி, அதுக்குள்ளே சால்ட்டும் ஆட் பண்ணி, கொஞ்சம் ஃபுட் கலரும் ஆட் பண்ணி நல்லா ஊற வச்சுருந்தார் ஒரு 1/2 அன் ஹவர். ஏன்னா நம்ம கறியை குக் பண்ணையில் இதில் உள்ளே வேகாது, இல்லைன்னா மசாலா பிடிக்காது அப்படின்ட்டு அவர் ஒரு 1/2 அன் ஹவர் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஊற வச்சுருந்தார். நல்லா மிக்ஸ் பண்ணார். சூப்பராக இருந்தது. ஆனால் ஏன்னா நம்ம உள்ள கறியும் நல்லா குக்காகி இருந்தது, நல்லா உப்பும் பிடிச்சிருந்தது. சில சமயம் கறிலாம் வேகாமல் குக்காகி இருக்கும், ஆனால் மசாலா பிடிச்சிருக்காது, நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால் இது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம அரிசி 10 கிலோ அரிசி நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்காரு. நல்லா ஊற வச்சுருந்தாரு. நல்லா சூப்பராக அந்த ஊற வச்சு தண்ணி அவர் தூர ஊற்றலை, இதை தான் அதை வச்சு தான் அவர் குக் பண்ணார். ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நம்ம வந்து நெய் வந்து 1 200 அளவு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு 700 நெய் ஆட் பண்ணார். இந்த ஒரு 1/4 லிட்டர் நெய் ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 100 பாக்கெட்டு இதையும் ஆட் பண்ணார். ஆனால் இந்த அளவு டால்ட்டா ஆட் பண்ணார். டால்ட்டா ஆட் பண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட், டால்ட்டா வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கணும், அதனால் நல்லா ஹீட் பண்ணார். 1 லிட்டர் ஆயில் விடுறாரு. கரெக்டாக 700 நெய், 1 லிட்டரு ஆயிலு, அப்புறம் கொஞ்சம் அந்த அளவு டால்ட்டா இதெல்லாம் விட்டு நல்லா ஹீட் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டியாச்சு. இது நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம ஏற்கனவே இந்த எடுத்து வச்சுருந்தோம்ல பல்லாரி, மிளகாய், அந்த மல்லி இலை எல்லாம் போட்டு நல்லா இதை கிண்டிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். சூப்பராக இருந்தது. ஆனால் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக. பிரியாணி மசாலாவே யூஸ் பண்ணல. ஏன் பிரியாணி மசாலா அவர் யூஸ் பண்ணலன்னா, பிரியாணி அவர் சேர்க்குற மசாலாவுக்கு பிரியாணி மசாலாலாம் போட்டோன்னா ரொம்ப காரமாக இருக்கும். ஆனால் அவர் அவ்வளோ மசாலா சேர்க்குறாரு, காரம் இல்லை. ஆனால் கரெக்டாக இருந்தது. இந்த 10 கிலோ அரிசிக்கு 10 கிலோ வரைக்கும் காரம் கரெக்டாக இருந்தது. காரமாகவும் இல்லை, காரம் இல்லாமலும் இல்லை, கரெக்டான மெத்தடில் போட்டிருந்தார். தக்காளி ஆட் பண்ணுறாரு. தக்காளி நல்லா மசிய வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மசிய வேக வச்சா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நல்லாவும் நல்லா வேக வச்சிருந்தார். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறாரு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பாதி அளவு தான் போட்டார், ஒரு 1/4 கிலோ அளவு. ஏற்கனவே நான் சால்னாக்கு போடணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, அந்த பூண்டு இஞ்சி போது பாதி அளவு எடுத்துக்கிட்டாரு.
இதுக்கு என்ன மசாலாலாம் ஆட் பண்ண போகிறாருன்னு நம்ம பார்க்கலாம். மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள். ஏற்கனவே நம்ம வந்து வத்தல் பொடி வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கனால கொஞ்சமாக தான் ஆட் பண்ணார். ஏன்னா பிரியாணி மசாலா அவர் எடுக்கவே இல்லை. நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணால் நம்ம இதெல்லாம் ஆட் பண்ண முடியாது. ஏன்னா அதுவே ரொம்ப காரமாக இருக்கும். மிளகாவும் இந்த அளவு நம்மளால் ஆட் பண்ண முடியாது. இது வந்து காரம் அவ்வளோ கரெக்டாக இருந்தது. நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த கறியை கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அது குக் ஆகட்டும். நல்லா சூப்பராக கிளறி விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா செமையாக இருந்தது டேஸ்ட்டு. கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போடுறாரு. வத்தல் பொடி வந்து அவர் இது கூட ஆட் பண்ணாமல் கொஞ்சம் தனியாக ஆட் பண்ணார். ஏன்னா நம்ம கறி வந்து ஏற்கனவே வத்தல் பொடி போட்டு கிண்டி வச்சுருக்கிறதுனால வத்தல் பொடி வந்து அந்த சமயத்தில் தான் ஆட் பண்ணார். கொஞ்சமாக வத்தல் பொடி ஆட் பண்ணி நல்லா அது கறி குக்கர் அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தார். கறியும் நல்லா குக் ஆகிடுச்சு. சூப்பராக இருந்தது. நல்லா பீஸான கறி, நல்லா லெக் பீஸாக இருந்ததா, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்படி பிரியாணி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி சொன்னார். கறியும் லாஸ்ட்டாக விட உதிராமல் இருந்தது. நல்லா அந்த கலஞ்சி வச்சுட்டு தண்ணியை அவர் தூர கிட்டாமல் அதிலே இந்த மல்லி இலையெல்லாம் கலந்து வச்சுருக்காரு. ஏன்னா அதை அப்படியே ஊற்றி அதில் தான் அரிசி வேக வச்சு பிரியாணி போட போகிறாராம். அதனால் நான் செம்மையாக இருந்தது. நம்மளும் நம்ம வீட்டில் இப்படி செஞ்சு பார்க்கலாம். ஆனால் நான் செஞ்சு பார்த்த ஒரு டைம் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பிரியாணி மசாலா இல்லாமல் சூப்பரான கிளைமேட்டில் சூப்பராக செஞ்சுருந்தார். நல்ல வாட்டர்லாம் அந்த களைஞ்சி வச்சுருக்கலாம், அந்த தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மூடியை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூடியை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அது நல்லா ஹீட் ஆகட்டும். நல்ல ஒரு கிளறு கிளறிக்கலாம். ஏன்னா கறி ஏற்கனவே நல்லா குக் ஆகிட்டு அந்த வாட்ரு மட்டும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த அரிசி களைஞ்சி வச்சுட்டு தண்ணியை தனியாக ஒரு டப்பில் ஊற்றி வச்சுருந்தார். அவர் வந்து அந்த அரை டப்பு அரிசிக்கு ஒரு டப்பு தண்ணி ஊற்றினார். 2 மடங்கு ஊற்றினார். நம்ம அரை அளவு அரிசி இருந்தால் அதுக்கு டபுள் மடங்கு ஊற்றினார் தண்ணி. பார்த்தீங்களா? நல்லா தண்ணி காணலன்னா அவர் நம்ம வேணும்னா கூட கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு. ஆனால் அவர் ஊற்றுனது அவர் கரெக்டாக ஆகிட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டா. இப்போ தம் போட்டார். தம் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிட்டு செம்மையான டேஸ்ட்டில். ஏற்கனவே நம்ம ஒரு 700 நெய் வேறு ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ லாஸ்ட்டு இறக்கும் போச்சில் மீதி இருக்கிற நெய்யும் ஊற்றி இறக்குனாரு. செம்மையாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக அந்த ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தாங்களா அந்த 1/4 லிட்டர் நெய்யும் ஆட் பண்ணிட்டாங்க. பிரியாணி தயாராகிட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது. நல்ல உதிரியாகவும் இருந்தது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you friends.